ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அரிசி நொய் இருக்கு இல்லையா, அதை வச்சு உப்புமா பண்ண போகிறோம். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு பண்ண போகிறோம். அதுக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. அது செவந்து செவந்து வரும்போது அதோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மற்ற காய்கறிகள் நம்மள்கிட்ட எது இருக்கோ அது போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். காய்கறியெல்லாம் கொஞ்சம் எண்ணெயிலேயே பெரட்டி நல்லா வேக வைங்க. பாதி வெந்துட்டுருக்கும் போதே நம்ம உப்புமாக்குரிய வெந்நீரை பக்கத்து அடுப்பில் ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால் தேவையான அளவு வெந்நீரை விட்டு சீக்கிரமாக உப்புமா பண்ணிடலாம். ஒரு டம்ளர் நொய்னா ரெண்டு டம்ளர், ரெண்டரை டம்ளர் தண்ணி விடலாம். பழைய நொய்யை பொறுத்து, புது நொய்யை பொறுத்து தண்ணியோட அளவு வேறுபடும். உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. அதோட மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா தண்ணி கொதிக்கும் போது இந்த நொய்யை களைஞ்சி போட்டுடணும். நல்லா கொதிக்க விட்டு வேக விடுங்க. ஒரு அரைப்பதம் வெந்ததுக்கப்புறம் குக்கரை வெயிட் போட்டு மூடி சிம்மில் வச்சுருங்க. இல்லாட்டி அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் அருமையான வெஜிடபிள் உப்புமா ரெடி ஆகிடும். சட்னியோடு சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாதிரி மழை பனி காலத்தில் சாயந்தரமாக எல்லா காய்கறியும் போட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, காலையில் காயெல்லாம் சமைக்கிறதுக்கு டைம் இல்லைன்றதுனால சாயந்தரமாக இந்த காய்கறியெல்லாம் போட்டு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நாளைக்கே இந்த டிஃபனை வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.